வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு இனி பயம் எதற்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கும் என்பதை நாம் முழுமையாக நம்புகின்றோம் குறிப்பாக நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை விவசாய பெருமக்களும் தொழில் செய்யக்கூடிய சகோதர சகோதரிகளும் அதிகமாக வருகக்கூடிய பகுதி அரசு வேலை செய்த இல்லையோ மக்கள் தாங்கள் செய்யக்கூடிய வேலையிலே முன்னேற்றத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக பத்தாண்டு காலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி இருக்கிறது பார்த்துக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாவது முறையாக இன்னும் வலிமையாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஆட்சியில் அமரப்படுகின்றார்கள் நமக்கு தெரிய முடியாது அவர்கள் பாராளுமன்ற அமர்ந்தது நாம் எப்படி அதை பயன்படுத்திக் கொண்டு நம்ம ஊருடைய வளர்ச்சிக்கு பிரதமரை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் நம் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி அதனால் தான் அன்பு சகோதர சகோதரிகளே உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை உங்களை நம்பி இந்த பாராளுமன்ற தேர்தல் என்று கொண்டிருக்கிறார் மாற்றத்தை விரும்பக்கூடிய கோவை மக்கள் மாற்றத்தை விரும்பக்கூடிய சோழூர் மக்கள் மாற்றத்தை விரும்பக்கூடிய சமலாபுரம் பூர்வாச்சல் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கூட மாற்றத்தின் பக்கம் நிற்பீங்க பிரதமர் மோடியை முழுமையாக பயன்படுத்துவதற்கு உங்கள் வீட்டுக்குள்ளே அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்க என்பது என்னுடைய விதமான ஒரு நம்பிக்கை நம்முடைய சின்னம் தாமரை என்பது உங்களுக்கு தெரியும் வெற்றி சின்னம் தாமரை என்பது உங்களுக்கு தெரியும் ஐயா இரண்டு விஷயங்களை உங்களுக்கு முன்னால் வைக்க நான் ஆசைப்படுகின்றேன் முதல்ல இருந்த மாதிரி தெளிவு இல்லைங்க ஐயா பிரச்சனை இருக்கு கரண்ட் பில்ல எக்கச்சக்கமா ஏத்து இருக்கிறாங்க சாதாரணமா ஏத்தல வளர்ச்சி வளர்ச்சி ஏத்துவாங்கன்னு சொல்லுவாங்க அது மாதிரி பாத்தீங்கன்னா நம்முடைய பீக் அவர் கட்டணம் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் அதிகமாக எந்த மின்சாரம் பயன்படுத்துறோமோ

இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபது வரை பவர் டெக்ஸ் ஒரு திட்டம் நம்முடைய மோடி அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நீடிக்கப்பட்டது இன்னைக்கு நாங்களும் உங்களை கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் என்று இந்த பவர் டெக்ஸ் திட்டத்தை திரும்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்காம் தேதி நம்முடைய ஆட்சி அமைந்த பிறகு மறுபடியும் பவர் டெக்ஸ் திட்டத்தை இரண்டு ஆண்டுகளை கொண்டு வருகின்றோம் அந்த இரண்டு ஆண்டுகள் நம்ம நோக்கம் என்னங்க ஐயா விசை தறி எல்லாம் தோளாறு மையம் பார்க்க வேண்டும் மின் தகடங்கள் கொண்டு வரணும் இந்த பவர் டெக்ஸ் நோக்கமே நோக்கமே பாத்தீங்கன்னா மின் தகட என்பது அதற்கு பொதுப்பட்டியல் ஐம்பது சதவீத மானியம் பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு எழுபத்தி ஐந்து சதவீத மானியம் பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு எழுபத்தி ஐந்துல இருந்து தொண்ணூறு சதவீதமும் பழங்குடியின சகோதர சகோதரிகள் தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி அஞ்சு திரும்ப மின் மின்தகம் கொண்டு வந்து நம்முடைய மின் உற்பத்தியை பெருக்கி கரண்ட் பில்ல கொடுக்க ஒரு பக்கம் சோமனூர்ல ஜவுளி சந்தையை உருவாக்க போகின்றோம் மத்திய அரசு சோமனூர்ல ஜவுளி வாக்கு இந்த தொழில் இதே மாதிரி அஞ்சு வருஷத்துல யாரும் தொழில் பண்ண முடியாது எல்லா பவர்லூம்ல உடைக்க ஆரம்பிச்சிட்டேன் உடைக்க ஆரம்பிச்சிட்டேன் எல்லா கிட்டத்தட்ட சொல்றாங்க ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட பவர்லூம் மட்டுமே இந்த பகுதியில இருக்கிறது எனக்கு சோமனூர்ல ஜவுளி சந்தையை கொண்டு வந்து எல்லா இந்த பிரிண்டிங் கொண்டு வரணும் ஜவுளி சந்தைக்குள்ள அனைத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து இங்கிருந்து ஏற்றுமதி வளாகத்தை உருவாக்கி ஒரு பெரிய சிந்தனையோடு செயல்பட்டால் மட்டும்தான் நம்ம தப்பிக்க முடியல கரண்ட குறைக்கணும் ஏதாறு கரண்டை உயர்த்தணும் ஜவுளி சந்தையை கொண்டு வரும் இதெல்லாம் நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு இதை யாரால் செய்ய முடியும் என்றால் மத்திய அரசால் மட்டும்தாங்க இதை செய்ய முடியும் ஜவுளி பூங்காவை அமைப்பதை நாம் மட்டும்தான் அதை செய்ய முடியும் அதனால் இதை உத்தரவாதமாக எடுத்துக் கொள்ளுங்கள் சோமனூரை மையப்படுத்தி ஜவுளி சந்தையை கொண்டு வந்து நிச்சயமாக இருக்கக்கூடிய நெசுவாள பெருமக்கள் விசைத்துறை பெருமக்கள் எல்லோருக்கும் கூட ஒரு குடிவண்டியாக இந்த ஆண்டு காலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சி அமையும் இன்னைக்கு பாருங்க நொய்யல் தாய் பக்கத்திலே சென்று கொண்டிருக்கின்றார்கள் நொய்யல் தாயை பொறுத்தவரை குப்பை கோலம் எல்லாம் போட்டு ஒரு பக்கம் தண்ணீர் பிரச்சனை தண்ணீர் பற்றாக்குறை நொய்யல் தாய் பக்கத்தில் இருக்கிறார் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் நான்கு மாதங்களுக்கு முன்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் நொய்யல் தாயை சுத்தப்படுத்துவதற்கு பணம் கொடுத்திருக்கிறாங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் ஐயா உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டுல பணம் கொடுத்தா என்ன உங்களுக்கு தெரியும்

ஊருக்கு பக்கத்துல இருப்போம் தண்ணி இல்ல இல்லை பாருங்க வாட்டர் வாட்டர் எவ்வளவு வேற நோ நாட்டு டிராப் இருவேர் நம்ம குழந்தை எல்கேஜில படிப்பாங்க எல்லா பக்கமும் தண்ணி இருக்கு ஊருக்கு தண்ணி இல்லை அப்படி அதை சரி செய்ய வேண்டுமென்றால் என்றால் நதியை மறுபடியும் மீட்டெடுக்க வேண்டிய கடவுள் நமக்கு இருக்கிறது அன்பு சகோதர சகோதரிகளே அதையும் செய்கின்றோம் ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க தமிழ்நாட்டுக்கே இன்னைக்கு ராமலாபுரம் பேரூராட்சி ஒரு உதாரணமா இருக்கிறீங்க ஐயா இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மதுக்கடைகளை எதிர்த்து எழுச்சியாக போராடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேரூராட்சிக்குள்ள மதுக்கடை இல்லாத ஒரு கோயில் வாழ்க்கை ராமநாதபுரம் கோயில் வாழ்க்கை பெரிய விஷயம் பாருங்க மக்களே கையில் எடுத்து இதைத்தாங்க ஐயா நாங்களும் பேசிக் கொண்டிருக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டாஸ்மாக் கடைகளை எல்லாம் மூடி கள்ளுக்கடைகளை திறக்கப் போகின்றோம் என்பதை உறுதியாக இருக்கின்றோம் ஆனால் இன்னைக்கு பாருங்க நம்முடைய ராமநாதபுரம் பேரூராட்சி முன்னாடியில் மக்கள் போராட்டம் மக்களாக முன்னாடி வந்து நீங்களாகவே மதுக்கடைகள் எடுப்படுகின்ற எவ்வளவு பெரிய விஷயம் எவ்வளவுப்பட்ட மக்கள் எழுச்சி அதே அனுச்சிய இந்த தேர்தல் நீங்கள் காட்ட வேண்டும் என்பது வேண்டுகோள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை பற்றி வலிமையாக ஆட்சியரை அமர வேண்டும் அதே நேரத்தில் செந்தேவி பாளையத்திலிருந்து ஆளு திமுக அரசால் திரட்டப்பட்டு சிறியமர்த்திருக்கக்கூடிய மக்களுக்கு பாரத வீடு கட்டும் திட்டம் எண்பத்தி நான்கு குடும்பம் வீடு இல்லாமல் இருக்கிறாங்க ஐயா அவர்களுக்கு எல்லாம் மோடி வீட்டை கொண்டு வருகின்றோம் இது எங்களுடைய உத்தரவாதமாக நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் சமீபத்துல மாமலாபுரம் பேரூராட்சியில் இருந்து மட்டும் மத்திய அரசு இயக்கக்கூடிய இந்த ட்ரெயின் இதன் மூலமாக நூத்தி இருபத்தி ஏழு பேர் இந்த ஒரு பேரூராட்சியில் இருந்தங்க அயோத்தியா சென்று ஸ்ரீராமனை வழிபட்டு விட்டு வந்தீர்கள் நூத்தி இருபத்தி ஏழு பேர் இந்த ஒரு பேரூராட்சியிலும் சமீபத்தில் அயோத்தியா போயிட்டு வந்தீங்க அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் மிக முக்கியமாக அன்பு சகோதர சகோதரிகளை நிறைய பிரச்சனைகள் இருக்குது சரி செய்யணும் ஆனா சரி யாரால் செய்ய முடியும் மத்திய அரசோடு ஒத்து போகின்ற மத்திய அரசோடு இணக்கமாக இருக்கக்கூடிய பாரத பிரதமருடைய கண்ணும் காதுமாக இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரால் சரி செய்ய முடியும் காலமாக பாரத பிரதமர் ஆட்சியில் இருந்த பொழுது நம்ம கிடைத்த எம்பிக்கள் வேற மாறிங்க கம்யூனிஸ்ட் அதாவது ஆனா இந்த காலகட்டத்திற்கு அவங்க தேவையா இந்த காலகட்டத்திற்கு தேவை ஆண்டு காலம் ஐந்தாண்டு காலம் தொழில் வளர்ச்சி அப்படியே பின்னாடி போயிட்டாங்க பாராளுமன்றத்தில் கோயம்புத்தூர் என்கின்ற வார்த்தையை ஒரு முறை கூட பயன்படுத்தாமல் ஐந்தாண்டு காலம் அமர்ந்துட்டு வந்திருக்கிறார்கள் நிலைகொள்ளக்கூடாது பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமரும் பொழுது உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையை கூட இங்கே நீங்கள் தேவதனாக பயன்படுத்த வேண்டும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு நாம் ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து அதே நேரத்தில் நம்முடைய பாருங்க சாமலாபுரம் குளம் பல்லவாளையத்தினுடைய குளத்தை எல்லாம் காப்பாற்றுமாறு பாருங்க நம்ம விவசாய சங்க நண்பர்கள் என்ன வார்த்தையை பயன்படுத்துறாங்க பாருங்க எப்படிப்பட்ட விவசாய சங்க நண்பர்கள் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா குளத்தை எல்லாம் தூர்வாரி திரும்ப தண்ணி நிக்கிற மாதிரி பண்ணி கொடுங்க தமிழகத்தினுடைய அவலமான நிலை குளத்தை உறுதியா ஏன்னா ஒரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஆனமொழி நல்லா இருட்டத்திற்கு நாங்கள் வாக்குறுதியாக கொடுத்திருக்கின்றோம் பத்தாயிரம் கோடியை கொண்டு வந்து ஆண நல்லா இருட்டத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி காட்டவும் கூட்டத்தில் பிரச்சனைகள் காரணம் ஐயா பணம் தான் பிரச்சனை இங்க திமுக அரசு பணம் செலவு செய்வதற்கு தயாராக இல்லை இன்னைக்கு எல்லா மத்திய அரசனுடைய நிதியை கொண்டு வந்து இந்த பகுதியினுடைய நீர் மேலாண்மைக்கு முழுவதுமாக நாங்கள் இருப்போம் என்கின்ற உத்தரவாதம் உங்களுக்கு கிடைக்கின்றோம் நிறைய கோரிக்கை கொடுத்துருக்கிறீங்க எல்லாம் எடுத்துட்டு போறோம் எல்லாத்தையும் பரிசீலிக்கிறோம் எல்லாத்தையும் நாங்க செய்யறோம் ஆல் இந்தியா டிரான்ஸ்போர்ட் டிரைவர்ஸ் பேரவை நே தான் ஐயா நம்முடைய டிரைவர்ஸ் மீட்டிங்ல இருந்தோம் குறிப்பா ஒன் இந்தியா பெர்மிட் ஒரு ஆப்ல வந்து நம்ம இந்தியா முழுவதுமே செல்லும் பொழுது ஒரு ஆப்ல நீங்க தட்டி விட்டீங்கன்னா அந்த பணத்தை கட்டிட்டீங்கன்னா பெர்மிட் வந்துரும் திரும்ப கர்நாடகால போய் மறுபடியும் ரெண்டாவது டைம் கட்டுறதெல்லாம் இருக்கக்கூடாது ஐயா அதே போல ஆர்டிஓ அலுவலகத்துக்குள்ள போகவே தான் உட்காந்துருக்காங்க எஃப்சி கூட ஆன்லைன்ல கொண்டு வரக்கான ஒரு முயற்சியும் மத்திய அரசு ஒரு சட்டமா கொண்டு வருவாங்க ஐயா மோட்டர் வெஹிக்கிள் ஆக்கி ஒரு திருத்தத்தை ஏற்படுத்தி எஃப்சி நீங்க பண்றீங்கன்னா கூட அதையும் ஆன்லைன் வண்டி காட்டுறது மட்டும் அதுவும் ஆன்லைன்ல மட்டும் போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா போதும் ஐயா போட்டோ எடுத்து நீங்க லோட்டரிக்காரங்க ப்ரூஃப் வாங்கி அப்படின்னா நீங்க ஆர்டிஓ ஆஃபீஸ்க்குள்ள போனவே பணம் எம் சி ரூபா ஆனா புதுகுறப்போனா ஆறாயிரம் ரூபாய் இதுல இருந்து உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம் அதனால இந்த மோட்டர் வெஹிக்கல் சட்டத்துல திருத்தங்கள் கொண்டு வந்து செய்து காட்டுகின்றோம் என்று நண்பு வேண்டுகோள் எடுத்துக்கோ வேணா கையில் எடுத்துட்டு போறோம் கண்டிப்பா சகோதர சகோதரிகளை வெயில் இருக்கிறீங்க அதிகமா உங்களுக்கு நேரத்தை கூடாது எழுச்சியை வந்திருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கும் பெரியார்களுக்கும் அன்றகாந்த வாழ்த்துக்களை வளர்க்களை தெரிவித்து மறந்து விடாதீர்கள் நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் வெற்றி சின்ன தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாத சகோதர சகோதரிகளை இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா அன்பு தலைவர்களுக்கு இருக்கிறான் சாமிய பொதுச் செயலாளர் அண்ணன் சுரேஷ் அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்றிய தலைவர் அண்ணன் மகேந்திரன் மாவட்ட கவுன்சிலராக இருந்து நமக்கு பாடுபடக்கூடிய அண்ணன் கோபால் சாமி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் சிவராஜ் அண்ணன் அவர்கள் தொடர்ந்து களத்திலே உழைக்கக்கூடிய ஒரு மனிதர் கடந்த பத்து நாட்களாகவே பார்த்துக் கொண்டிருக்கிறேன் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து எல்லா வீடுகளுக்கும் சென்று மக்களை தந்து கொண்டிருக்கிறார்கள் அண்ணன் சிவராஜ் அவர்கள் நன்றி தெரிவித்து புதிய நீதி கட்சியினுடைய சூழல் ஒன்றிய செயலாளர் அருண் அண்ணன் அவர்களுக்கு வண்டியில் அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள் இருந்தாங்க மாவட்ட தலைவர் பாஸ்கர் அண்ணன் கூராட்சி செயலாளர் மனோகரன் அவர்கள் துணைச் செயலாளர் பெருமாள்சாமி தாமோதர குணசேகரன் அவர்கள் மாநிலத்தினுடைய மிக முக்கிய பொறுப்பில் இருந்து இதற்கு வந்து சூழல் எலெக்ஷன் எம்எல்ஏ கேண்டிடேட்டாவது நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றக்கூடிய அண்ணன் எஸ்ஆர்எஸ் செட்டில் அவர்கள் அவருக்கும் அன்றைக்கல வாய்ப்புகளை தெரிவித்து அன்பு சகோதரர்களை மறந்து விடாதீர்கள் நம்முடைய வெற்றி சின்ன தாமரை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரு அற்புதமான வாய்ப்பு குறிப்பாக இந்த பகுதியெல்லாம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்மால் எடுத்து செல்ல முடியும் என்பதை முழுமையாக நீங்கள் அறிவீர்கள் அடுத்த பதிமூணு நாள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க உள்ளூர்ல இருக்கிறவங்க நம்ம கிட்ட குடிவ குடிய குடியிருக்கிறவங்க அதை தெருவுல வசிக்கிறவங்க பூத்துக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே பாரத பிரதமரை திரும்ப கொண்டு வர வேண்டும் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலை கூட சேவகனாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று எல்லா இல்லத்திலும் சொல்லி தாமரைக்கு நீங்கள் வாக்கு செய்திருக்க வேண்டும் என்று நன்றான வேண்டுகோள் இருக்கின்றேன் வெளி எழுச்சியோடு நின்று கொண்டிருக்கிறீர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்